Hello Chutties, welcome to Chutty Kidz. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். வ வரிசை சொற்கள் பார்க்கலாமா சுட்டீஸ்? இவ் கூட்டல் அ வ. சொல்லுங்க சுட்டீஸ். வ. வட்டம். சொல்லுங்க சுட்டீஸ். வட்டம். இவ் கூட்டல் ஆ வா. சொல்லுங்க சுட்டீஸ். வா. வாத்து. சொல்லுங்க சுட்டீஸ். வாத்து. இவ் கூட்டல் இ வி. சொல்லுங்க சுட்டீஸ். வி. விளக்கு. சொல்லுங்க சுட்டீஸ். விளக்கு. இவ் கூட்டல் இ வி. சொல்லுங்க சுட்டீஸ். வி. வீடு. சொல்லுங்க சுட்டீஸ். வீடு. இவ் கூட்டல் உ வு. சொல்லுங்க சுட்டீஸ். வு. நெசவு. சொல்லுங்க சுட்டீஸ். நெசவு. இவ் கூட்டல் ஊ வு. சொல்லுங்க சுட்டீஸ். வு. தஞ்சாவூர். சொல்லுங்க சுட்டீஸ். தஞ்சாவூர். இவ் கூட்டல் ஏ வே. சொல்லுங்க சுட்டீஸ். வே. வெற்றிலை. சொல்லுங்க சுட்டீஸ். வெற்றிலை. இவ் கூட்டல் ஏ வே. சொல்லுங்க சுட்டீஸ். வே. வெட்டிவேர். சொல்லுங்க சுட்டீஸ். வெட்டிவேர். இவ் கூட்டல் ஐ வை. சொல்லுங்க சுட்டீஸ். வை. வைரம். சொல்லுங்க சுட்டீஸ். வைரம்.
இவ் கூட்டல் ஓ வோ. சொல்லுங்க சுட்டீஸ். வோ. கரவொலி. சொல்லுங்க சுட்டீஸ். கரவொலி. இவ் கூட்டல் ஓ வோ. சொல்லுங்க சுட்டீஸ். வோ. நுகர்வோர். சொல்லுங்க சுட்டீஸ். நுகர்வோர். இவ் கூட்டல் ஔ வௌ. சொல்லுங்க சுட்டீஸ். வௌ. வவ்வால். சொல்லுங்க சுட்டீஸ். வவ்வால். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.